எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும்.
நாங்கள்
உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம்.
இந்த வீடியோ
கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஆறடி டிஷ்ஷை எப்படி ஃபிட்டிங் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷு எப்படி இருக்குது, எப்படி பாக்ஸில் வந்தது, இதோட அன்பாக்சிங் வீடியோ ஆல்ரெடி நம்ம மேக் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிஷ்ஷோட அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டிஷ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா W W W dot Tamil D T H dot com அப்படின்ற வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். அல்லது எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கால் பண்ணி நாங்கள் எடுக்கலைன்னா காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த டிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான போல்ட் வரும். ஏன்னா இது பெரிய டிஷ் இல்லையா, ஆறு தட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு தேவையான போல்ட் இதுதான். அடுத்ததாக டிஷ்ஷு கடையில் ஒரு ஸ்டாண்டு வரும். அந்த ஸ்டாண்டை டைட் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் நிலத்தில் இந்த டிஷ் அடிக்கிறதுக்காகவும் பெரிய போல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இதில் பெரிய போல்ட்டும் ஹேங்கர் போல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஷ்ஷை நிலத்தில் வச்சு அடிக்கிறதுக்கும் டிஷ்ஷுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் வரும். அதாவது ஸ்டாண்டுக்கும் டிஷ்ஷுக்கும் இடப்பட்ட கனெக்ஷன். அடுத்ததாக இந்த டிஷ்ஷை எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் மொத்தமாக உங்களுக்கு ஆறு தட்டு இருக்கும். ஆறு தட்டை தனித்தனியாக இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ பாருங்கள், இப்போது இந்த மாதிரி பத்து பதினொன்று ஸ்பேனர் வச்சு நம்ம டபுள் சைடு வச்சு நம்ம டைட் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக உட்காரும். ஸோ பாருங்கள், டைட் பண்ணதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ரெண்டு தட்டை ஒன்றா ஜாயின் பண்ணியாச்சு. அதாவது ஒரு தட்டோட இன்னொரு தட்டை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்ததாக மூணாவது தட்டை ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள்.
அடுத்ததாக நாலு மற்றும் அஞ்சாவது தட்டை ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபைனலாக ஆறாவதாக லாஸ்ட்டு தட்டை ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லாஸ்ட்டு தட்டை ஜாயின் பண்ணி முடித்தோடனே நமக்கு ஒரு சேஃப் கிடைச்சிரும். அதாவது டிஷ்ஷுக்கு தேவையான சேஃப் கிடைச்சிரும். அடுத்ததாக டிஷ்ஷுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் வரும். அந்த சர்க்கிளையும் டிஷ்ஷையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த கனெக்டரை நம்ம இப்போ செட் பண்ணணும். அது எந்த இடத்துல செட் பண்ணணும் அப்படின்னா டிஷ்ஷில் மேலேருந்து ரெண்டாவது, அதாவது ரெண்டாவது போல்ட்டு போடக்கூடிய இடத்துல இதை நம்ம செட் பண்ணணும். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம செட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டாவது போல்ட்டில், அதாவது அனைத்து வகையான தட்டுலையும் மேலேருந்து கீழே ரெண்டாவது போல்ட்டில் இந்த கனெக்டரை நம்ம ஆறு தட்டுக்கும் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு சின்ன சர்க்கிள் இதிலே கொடுத்துருப்பாங்க. அந்த சர்க்கிளை எடுத்து கரெக்டாக வச்சோம்னா அதோட டிகிரியில் பர்ஃபெக்டாக உட்காந்துரும். இந்த சர்க்கிளை நான் உங்களுக்கு உட்கார வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பர்ஃபெக்டாக நம்ம உட்கார வைக்கணும். ஸோ இதுலேயே அவங்க கேரண்டியாக அந்த கோணம் கரெக்டாக வர மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்து ஃபிட் பண்ணுறது மட்டும்தான், வேறு எந்த வேலையுமே கிடையாது. நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பார்க்கணும், இந்த ஒரு கோணத்துக்கு இது வைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. டைரெக்டாக ரெண்டாவது போர்டில் இந்த கனெக்டரை கனெக்ட் பண்ணி அதுக்கு மேலே இந்த சின்ன சர்க்கிள் வச்சிடணும். பெரிய சர்க்கிள் ஒன்று வரும், அது வந்து அடியில் வரும், அதுவும் நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். அடுத்ததாக இந்த ஆறடி டிஷ்ஷோட ஸ்டாண்டை நம்ம செட் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஆறடி டிஷ்ஷை தாங்கி நிலத்தில் வைக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஸ்டாண்டை ரெடி பண்ணுறதுக்கு இதில் இன்னொரு பெரிய சர்க்கிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சர்க்கிள் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த டிஷ்ஷு கூட பார்த்தீங்கன்னா ஆறு கம்பி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ஸோ இந்த மூணு கம்பியை பாருங்கள். இந்த மூணு கம்பியில் ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் இருக்கிறது டிஷ்ஷுக்கும் எல்என்பிக்கும் யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் இதை நம்ம ஃபிட்டிங் பண்ணுறப்ப யூஸ் பண்ணக்கூடாது. ஃபிட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம எல்என்பியை கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த மூணு கம்பிகள் தேவைப்படும். அதனால் இதை கவனமாக நீங்கள் பார்த்து பண்ணணும். ரெண்டு ஹோல்ஸ் இருக்கிறது நீங்கள் எல்என்பியில் மட்டும்தான் ஃபிட் பண்ணணும், வேறு எந்த ஒரு இடத்துலையுமே ஃபிட் பண்ணக்கூடாது. அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அடுத்ததாக இது இன்னொரு மூணு கம்பி. இது எதுக்கு அப்படின்னா நம்ம அடியில் ஸ்டாண்டு வந்து ஃபிட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஸ்டாண்ட் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் இருக்கிறதுக்காக, கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்காக இந்த கம்பி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த சர்க்கிளில் மெயின் ஆங்கிளை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஆல்ரெடி அது பாருங்கள், உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அதில் தான் நம்ம டிஷ்ஷை அலைன்மெண்ட் பண்ணுறது, மேலே தூக்குறது, கீழே இருக்கிறது எல்லாமே வரும். அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பியை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கம்பியும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் இருக்கும். அதாவது மூணு கம்பி இருக்கு இல்லையா, அந்த மூணு கம்பியில் ஒரு கம்பி வந்து உங்களுக்கு சைஸ், அதாவது உயரம் சின்னதாக இருக்கும். மற்ற ரெண்டு கம்பி உயரம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க கம்பியை இந்த மாதிரி மெயின் பைப்போடு நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறணும். ஸோ யூடியூப்பில் இந்த அளவுக்கு யாருமே இன்னுமே பண்ணலை. ஸோ உங்களுக்காக நான் ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதாங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பைப் மற்றும் அதுக்கு தேவையான இரண்டு கம்பிகள் சைடில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பெரிய சர்க்கிளில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட டிஷ்ஷு, ரெண்டு சர்க்கிளு, அதுக்கு தேவையான பைப்பு, கம்பி எல்லாமே கனெக்ட் பண்ணி முடிச்சாச்சு. எந்த மாதிரி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இது ஒரு இன்ச்சு கூட நகராது. ஸோ இது எடுத்து நம்ம அப்படியே வச்சோம்னா ஒரே ஒரு இன்ச்சு கூட ஆடாது. அந்தளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க சாலிடு. ஸோ இந்த மாதிரி தாங்க நீங்கள் ஆல்ரெடி டிஷ்ஷை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இந்த வீடியோவை பார்த்து நீங்களே டிஷ் வாங்கி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நீங்களே இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு மிச்சமாகும். ஸோ டிஷ்ஷோட ஃபுல் வியூவை பாருங்கள், எந்த மாதிரி இன்ஸ்டலேஷன் பண்ணி முடிச்சிருக்கோம் அப்படின்னு. கிட்டத்தட்ட எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. நீங்கள் புதுசாக பண்ணுறவர் அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு நாலு மணி நேரம் டு அஞ்சு மணி நேரம் ஆயிரும்.
ஆஃப் பண்ணிட்டாமா?
ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி தான் வந்து எல்என்பியை கனெக்ட் பண்ணணும் அந்த மூணு கம்பியை வச்சு. ஸோ இப்போ டோட்டலாக டிஷ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் ஆல்ரெடி டிஷ்ஷை இன்ஸ்டலேஷன் பண்ணணும். இதில் நாங்கள் ஃபைவ் ஜி எல்என்பி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சிக்ஸ் ஃபீட் நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ் ஜி எல்என்பி வாங்கிக்கோங்க. ஸோ அடுத்ததில் என்னென்ன சேனல் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.